கரிசல்குளம் ஒன்று.
சேது தம்பி லைன் நம்பர் எந்திரிச்சு நில்லுங்கப்பா.
சிறந்த அணிக்கான பரிசு வழங்குவார் வெள்ளை கண்ணை பாலவர்த்தம் அவர்களை ஸ்ரீ பத்ராளியம்மன் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
கணேஷ் சேது எந்திரிச்சு நில்லுங்கப்பா லைன் நம்பரு.
சிறந்த அணிக்கான பரிசு வழங்குபவர் வெள்ளை கண்ணை பாலவனத்தம் அவர்களை ஸ்ரீ பத்ராளியம்மன் கபடி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பால் சுரீர்னு ஊட்டி என்ன பாருங்க.
பாளையம்பட்டி தேர்வை
பாளையம்பட்டி வந்து ஏய் தண்ணி தண்ணி முன்னுக்குறா.
கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் ஒன்று, கடைசி மூன்று நிமிடம். K S Thunichal boys vs Vellakulam K to K Chennai, நீங்கள் ரெடியா இருந்துவானே வாங்கனே.
செம்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் ஒன்று, கடைசி இரண்டு நிமிடம். நே எஸ் வெள்ளாகுளம் சென்னை ரெடியா இருக்குனே. ஆடுகளம் ஒண்ணுல உங்களுக்குனே. பாளையம்பட்டி மூன்று, கரிசல் குளம் நான்கு.
ஏய் சொல்ல சொல்றா, பாயிண்ட் சொல்ல சொல்றா.
ஒரு புள்ளி வித்தியாசத்தில் கரிசல் குளம்.
செம்பட்டி ஜீரோ ஒன்று சொல்ல சொல்றா. சொல்லுதாஜே சொல்லுதாஜே. மூணு மூணு ஜீரோ ஜீரோ அவங்க
கோரைக்குளம் மூன்று புள்ளியிலும் செம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
கரிசல்குளம் தேர்ட் ரைட். கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
பாளையம்பட்டி தேர்ட் ரைட்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
மணி ஒன்றா?
சிறந்த அணிக்கான பரிசு வழங்குபவர் வெள்ளைக்கண்ணை பாலாந்தம் அவர்களே ஸ்ரீ பத்ராளியம்மன் கபடி சார்பாக வருக என வரவேற்கிறோம். நே வாங்கனே, வெள்ளாகுளம் சென்னை வாங்கனே.
நூற்றி கட்சி கட்சி.
ஆட்டத்தில் பாளையம்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவித்துள்ளது.
செம்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
நே வாங்கனே, வெள்ளாகுளம் சென்னை வாங்கனே, கிரௌண்ட் சும்மா இருக்குனே. நே மூன்றாவது ஆட்டமாக ஸ்ரீ பத்ராளியம்மன் கபடி குழு ஸ்ரீ பாலவனத்தம் எம்இஎம் மாசானத்தம் ரெடியா இருந்தவங்க. மூணாவது ஆட்டம் உங்களுக்கு தானே. நே சென்னை வந்துட்டாங்கனே, கரிசல் குளம் வாங்கினே.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
சென்னை வந்துட்டாங்க, கரிசல் குளம் வாங்கினே.
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
வெள்ளாகுளம் நே வெள்ளாகுளம் வாங்க, கரிசல் குளம் சென்னை வந்துருச்சு. நே சென்னை வந்துருச்சுனே, வெள்ளாகுளம் வாங்கினே. சென்னையில இருந்து அவங்க வந்துட்டாங்கனே. இந்த இருக்க வெள்ளாகுளத்துல இருந்து நீங்க என்ன வாங்கல.
கோரைக்குளம் தேர்ட் ரைட்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
மணிகண்டன் செல்வகுமார் கமிட்டி நாடகம்.
டைம் அப் செம்பட்டி.
அஞ்சு மூணு.
செம்பட்டி மூணு புள்ளிகளும் கோரைக்குளம் ஐந்து புள்ளிகளும் எடுத்து ஆட்டத்தை நிறைவேறுகிறார்கள்.
நே ஆடுகளம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி ஸ்ரீ பத்ராளியம்மன் கபடி குழு சி பாலவனத்தம் எம்விஎம் ஸ்போர்ட்ஸ் மாசான் நத்தம். ரெடியா இருக்க போங்கனே, உங்களுக்கு ஆடுகளம் ஒன்று இல்லைண்ணே.
போறா ஓகே.
இந்த ஆட்டத்தில்.